வாங்க, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரெசிப்பியில் எள்ளு பூர்ண கொழுக்கட்டை எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா?
ஏட்டுக்கல்வி கெட்டு நான் சலித்தேனே. தூக்கம் கெட்டு கெட்டு துடிக்கும் முல்லை மொட்டு, தேக்கு மர தேகம் தொட்டு தேடி வந்து தாளம் தட்டு, என் தாளம் மாறாதையா. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் சிந்தாமணி என் நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? உலகே அழிஞ்சாலும் உன்னுருவம்.
இது போல் ஃபெஸ்டிவல் ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்க்க என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.
சிந்தா.